நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில். யாரிடம் கற்றாய் என்பது உனக்கு தெரியுமே. 2 திமொத்தேயு 3ஆம் அதிகாரம் 14வது வசனம். புனித அகஸ்டின் அவர்களுடைய திருநாள், செயின்ட் அகஸ்டின் டே அப்படின்னு சொல்லப்படும். அதாவது இவர் யார் அப்படின்னா, இன்றைக்கு இந்த திருவிருந்துலாம் நாம எடுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த திருவிருந்து எடுப்பது எப்படி எடுக்கணும்ன்ற வழிமுறையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தவர் ஆதி திருச்சபையுடைய தந்தையாக இருக்கிறவர் இந்த செயின்ட் அகஸ்டின். அவருடைய நினைவு நாள் தான் இன்னைக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஆப்பிரிக்கா கண்டத்துல இந்த கார்தேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் இவருக்கு வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு அங்க கல்வி கற்று வந்தார். அப்போ இந்த புனித செயின்ட் ஆம்ப்ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய போதனைகள் இவர் வந்து ரொம்ப அதிகமா இவர் வந்து கவர்ந்து இழுத்தது. அவருடைய போதனைகளால கவரப்பட்ட இவர் அதிகமாக நூல்களை கற்க ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, இவருடைய அந்த மோனிகா தாயாருடைய போதனைகள், அவருடைய ஜெபம்தான் இவர்களை இன்னும் அதிகமாக ஆண்டவர் இயேசுடைய அன்பிலே இவரை கொண்டு செல்கிறது. அப்ப இவருக்கு எப்படியாகிலும் நிறைய புத்தகங்கள் படிக்கணும்ன்ற ஆர்வம் இவருக்கு அதிகமா இருந்தது. அப்போதான் என்ன பண்றாருன்னா, அந்த ஒன் காட் அப்படின்றதையும், அப்புறம் வந்து அந்த கடவுளின் நகரம், அப்புறம் வந்து இந்த கன்ஃபஸ், அதுதான் பாவ அறிக்கை, இதை குறித்தெல்லாம் நிறைய நூல்களை படித்து அவர் வந்து நூல்களை எழுதியிருக்கிறார். அப்போ இந்த பாவ அறிக்கையில இந்த ஆராதனை முறைமையில நம்ம படிக்கிற வழிபாட்டு முறைமைகளை நம்ம சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் அவர் தான் வந்து அந்த நமக்கு நெறிப்படுத்தி கொடுத்தவர் அவர்தான். அப்போ இதெல்லாம் அவர் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தவர் இந்த செயின்ட் அகஸ்டின் தான். அடுத்து வந்து ஹிப்போ அப்படின்ற நகரத்தினுடைய பேராயராக இருந்து நிறைய தத்துவ காரியங்களை நமக்கு சொல்லி கொடுத்தவர் இவர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிட்டி ஆஃப் அந்த இந்த டாக்டரின்லாம், திருச்சபை கிறிஸ்டியன் டாக்டரின், கிறிஸ்தவத்தினுடைய அந்த கோட்பாடுகளாம் அந்த நெறியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தவர் இவர். அதுக்கப்புறம் அந்த ஹிப்போ நகரத்துடைய ஆயராக இருந்து பேராயராக மாறி ஒரு நிறைய திருச்சபையினுடைய தந்தையாக மாறி நிறைய காரியங்களை மக்களுக்கும் நாட்டிற்கும் அவர் சொல்லிக் கொடுத்தவர். அப்ப திருமறையை கற்றுக் கொடுத்தவர், கடவுள் யார் என்பதை சொல்லிக் கொடுத்தவர், திருச்சபையுடைய வழிபாட்டு முறைமைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்தவர், திருவிருந்து எப்படி எடுக்க வேண்டும், அதில் நாம் எப்படி பங்கு பெற வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தவர். அதாவது ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவாருங்க, திருவிருந்துல வரும்போது எப்படி வரணும் அப்படின்னா, அது அப்பமும் திராட்சை ரசமும் அப்பமா தானே இருக்கு, திராட்சை ரசமா தானே இருக்கு, இதுல என்ன அற்புதம் நடக்குது அப்படின் போது அவர் சொல்லுவார், அது அப்பம் திராட்சை ரசம் தான், ஆனால் அங்கே உள்ள வரும்பொழுது நாம ஜெபத்தோடு வரணுமா, வரும்போது கையெல்லாம் வீசிட்டு வரக்கூடாது, கைகளையும் கால்களையும் அப்படி மடக்கி கொண்டு கண்ணீரோடு ஜெபத்தோடு நாம வரணும், வேற எந்த சிந்தனையும் இடம் கொடுக்க கூடாது. வந்து முழங்கால் படியிடும் பொழுது அங்கே ஜெபிக்கும் போது அது இயேசுவின் ரத்தமாக, இயேசுவின் சரீரமாக, அது உடலாக அது மாற்றம் பெறுகிறது. அப்போ உள்ளார்ந்த மனமாற்றத்திற்கான வெளிப்படையான ஒரு அடையாளம் தான் அந்த அப்பமும் திராட்சை ரசமும் என்பதை அவர் வந்து சுட்டி காட்டியிருப்பார். ஆகவே இந்த திருவிருந்தை நாம் வந்து ரொம்ப ஜெபத்தோடு நாம் வந்து என்ன செய்யணும்னா, ஆண்டவருடைய சரீரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம தலைகளை தாழ்த்தி நம்முடைய கரங்களை உயர்த்தி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் வந்து சொல்லி கொடுத்திருப்பார். அப்போ எப்படி ஒவ்வொன்று நம்முடைய வழிபாட்டு முறைமைகளை நம்ம எப்படி நம்ம வந்து பங்கெடுக்கணும், எப்படி பயபக்தியோடு நம்ம நிற்கணும், எங்க உட்காரணும், எங்க முட்டி போடணும், எப்படி நம்ம திருவிருந்தை பங்கு பெறணும், எதை எப்படி வாங்கணும், ஒவ்வொரு அம்சங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்தவர் இந்த செயின்ட் அகஸ்டின் தான். அப்ப கடவுளையும் இறையியலையும் நமக்கு அழகாய் வழிபாட்டு முறைமைகளையும் நமக்கு சொல்லி கொடுத்த செயின்ட் அகஸ்டின் அவருடைய இன்னைக்கு நினைவு நாள். ஆகவே அவருடைய வாழ்வுக்காக நாம் நன்றி சொல்வோம். நாமும் அந்த கடவுளை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொண்டு வழிபாட்டுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நாமும் பயபக்தியில வளர்வதற்கு கடவுள் நம்ம துணை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய அகஸ்டின் அவருடைய வாழ்வுக்காய் நன்றி சொல்கிறோம். நாங்களும் ஆண்டவர் இறை பக்தியில் இன்னும் அதிகமாய் வளர கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.